நீங்கள் கோல்டு வச்சு அமௌண்ட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, எந்த மீடியம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எனக்கு தெரிஞ்ச ரெண்டு ஆப்ஷன், ஒன்று பேங்க்கில் வைக்கிறது, இன்னொன்று அடகு கடையில் வைக்கிறது. இப்போது நீங்கள் பேங்க்கில் வைக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், சம் அமௌண்ட் ஆஃப் கோல்டு எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பேங்க்கில் கொடுப்பீங்க. எனக்கு ஒரு லட்ச ரூபாய் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்துருவாங்க. அதுக்கு வட்டி உங்களுக்கு ஒன்பதாயிரத்துலேருந்து பதினோராயிரம் ரூபாய் வரைக்கும் வருஷத்துக்கு வரும். இது டிபெண்ட்ஸ் அப்பான் the bank. இதே நீங்கள் அடகு கடையில் வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் வட்டி வரத்துக்கு சான்ஸ் உண்டு. இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடகு கடையில் எனக்கு எவ்வளோன்னு தெரியாது எக்ஸாக்டாக, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க எவ்வளோ வட்டின்றது. ஓகே, உங்களுக்கு க்ளீன் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். இதில் பேங்க்கு தான் வந்து பெட்டர் அப்படின்றது, வட்டி உங்களுக்கு கம்மின்றது தெரிஞ்சிருக்கும். இப்போது நீங்கள் பேங்க்கில் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு உங்ககிட்ட ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் ஃபோட்டோ, ஜெராக்ஸு இந்த மாதிரிலாம் வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் the பேங்க்கில் கேட்பாங்க. ஆனால் உங்களுக்கு அடகு கடையில் எதையுமே கேட்க மாட்டாங்க. கோல்டு எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. மேபி ஆதார் கார்டு மட்டும் கேட்டால் கேட்கலாம். கேட்டு உங்களுக்கு வந்து டக்குன்னு ப்ராசஸ் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க. ஆனால் பேங்க்கில் உங்களுக்கு டைம் எடுக்கும். ஏன்னா அவங்க அந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் எழுதுவாங்க. எழுதிட்டு உங்களுக்கு கோல்டுக்கான அமௌண்ட்டை கொடுத்து ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ஆஃப் டே கூட ஆகலாம். டிபெண்ட்ஸ் அப்பான் the பேங்க்கு. சில பேங்க்கில் ரொம்ப சீக்கிரமாகவும் பண்ணுறதுக்கு சான்ஸ் உண்டு. நீங்கள் செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும் நீங்கள் எந்த பேங்க்கில் அடகு வைக்க போகிறீங்கன்றதை பொறுத்து. உங்களுக்கு இந்த மாதிரி தான் பேங்க்கில் ப்ரொசீஜர்ஸ் போகும். இன்னொரு விஷயம், நீங்கள் வட்டி கட்டணுன்னா பேங்க்கில் போயிட்டு நீங்கள் அந்த அமௌண்ட்டை கட்டி இது பண்ணணும். இந்த மா இந்த மாதம் என்கிட்ட ஒரு பத்தாயிரம் இருக்குது, நான் பேங்க்கில் போயிட்டு அதை கட்ட போகிறேன்னா நீங்கள் பேங்க்குக்கு போகணும். இல்லைனா நீங்கள் அக்கௌண்ட்லேருந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் அடகு கடைனா வெறும் ஈஸியாக உங்கள் பக்கத்துலேயே இருக்கும், போவீங்க, நோட் பண்ணிப்பாங்க, உங்களுக்கு கணக்கு எழுதிப்பாங்க. ஸோ ஈஸியாக இருக்கும் ப்ராசஸ் உங்களுக்கு அடகு கடையில். ஆனால் பேங்க்கில் லிட்டில் பிட் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். இதில் மேஜர் ரீசன் நம்ம போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பேங்க்கில் வட்டி கம்மியாகுன்றது தான். இன்னொரு விஷயம் அடுத்தது, இப்போது நீங்கள் ஒரு கிராம்ஸ் வந்து எடுத்துகிட்டு போறீங்க, கொஞ்சம் கிராம்ஸ் எடுத்துகிட்டு போகிறீங்க, ஒரு லட்ச ரூபாய் பேங்க்கில் கேட்குறீங்க, அவங்க வந்து ஒரு லட்ச ரூபா கொடுக்குறான்னு சொன்னாங்க. அதே கோல்டு எத்தனை கிராம் இருக்கோ அதை எடுத்து நீங்கள் நீங்கள் அதே கோல்டு எடுத்துகிட்டு போயிட்டு அடகு கடையில் கேட்குறீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா விட ஜாஸ்தியாக கிடைக்கிறதுக்கு கூட சான்ஸ் உண்டு. ஏன் அப்படின்னா இப்போது சம் அமௌண்ட் ஆஃப் கிராம்க்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒரு டென் கிராம்ஸ் இருக்குன்னா அந்த டென் கிராம்ஸ்க்கு நீங்கள் ஒன் லேக் மட்டும் தான் கொடுக்கணும், அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு கவர்மெண்ட் வந்து பேங்க்குக்கு ரூல்ஸ் போட்டிருப்பாங்க. Example seventy five percent gold வேல்யூக்கு மட்டும்தான் நீங்கள் அமௌண்ட் தரணும் அப்படின்ற மாதிரி சில நார்ம்ஸ் இருக்கும். அதுபடி தான் உங்களுக்கு அமௌண்ட் வேல்யூ கொடுப்பாங்க. ஆனால் உங்களுக்கு லோக்கலில் இருக்கிற அடகு கடையில் எந்த லிமிட்டேஷனும் கிடையாது. அவங்க நினச்சா எவ்வளோ வேணாலும் அமௌண்ட்டு கொடுப்பாங்க. இது ஒரு மேஜர் டிஃப்ரெண்ட் பேங்க்குக்கும் உங்களுக்கு அடகு கடைக்கும்.
ப்ராசஸ் ரொம்ப சிம்பிளாக நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடகு கடையில். ப்ராசஸ் கொஞ்சம் டைம் எடுக்கும், வட்டி கம்மியாகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பேங்க்கில் போய் எடுத்துக்கலாம். இப்போது பேங்க்லேயே அக்ரி லோன்னு சொல்லுவாங்க கோல்டுக்கு. ஒரு மூணு லட்ச ரூபா கீழே அப்படி நீங்கள் வைக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு ஸ்லைட்டாக இருக்கிற வட்டி இன்னும் கொஞ்சம் கம்மியாகும். ஆனால் இதுக்கு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் அந்த கோல்டை நீங்கள் மினிமமாக அங்கே ஹோல்டு பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ற ரூல்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த பேங்க்லேயே கமர்ஷியல் லோன் ஒன்று இருக்கும். கோல்டு லோன்லேயே commercial loan, agri loan, commercial loan ரெண்டு இருக்குது. ஸோ நீங்கள் கமர்ஷியல் லோனில் வைக்கிறீங்கன்னா maybe two months to three மந்த்ஸ்லேயே நீங்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் வந்து பேங்க்கில் தான் கேட்கணும். ஏன்னா டிபெண்ட்ஸ் அப் அந்த பேங்க்குக்கு இதெல்லாம் மாறும். இதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் பேங்க்கில் நகை வைக்கும்போது உங்களுக்கு பணம் வாங்கினதுக்கப்புறம் நான் உடனே கட்டி எடுக்க முடியுமா அப்படின்றத நீங்கள் அங்கே கேட்டு மட்டும்தான் தெரிஞ்சிக்க முடியும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். நம்ம எதை ப்ராசஸ் பண்ணலாம், பேங்க்குக்கு போகலாமா இல்லை அடகு கடைக்கு போகலாமான்ட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா something useful vlog subscribe பண்ணிக்கோங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.